Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ரொம்ப சத்தான காலை உணவு தான் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, அது என்ன சத்தான உணவுன்னு கேட்குறீங்களா? கருவேப்பிலை அடை தான். அந்த கருவேப்பிலை அடைக்கு கார சட்னியும் செய்ய போகிறேன். இந்த கருவேப்பிலையில இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. இந்த கருவேப்பிலை வந்து சாதாரணமாக கொடுத்தா குழந்தைங்கள்லாம் வந்து சட்னி குழம்புலாம் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அடையில எல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சத்தான சுவையான கருவேப்பிலை அடையும் கார சட்னியும் எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம்.
செய்ய போகிற கருவேப்பிலை அடைக்கு தேவையான பொருட்கள் இப்போ நம்ம ஊற வச்சிடலாங்க. பச்சரிசி இந்த டம்ளரில் முக்கால் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவு பருப்பு வகைகள் எடுத்துக்கணும். இப்போ துவரம் பருப்பு இதே அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. பாசிப்பருப்பு முக்கால் டம்ளர் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு முக்கால் டம்ளர் எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு மட்டும் கால் டம்ளருக்கும் குறைவாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒரு பங்குக்கு கால் பங்கு உளுந்து சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா களைஞ்சிட்டு வந்து ஊற வச்சிடலாங்க. இப்போ நம்ம எடுத்த அரிசி பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி ஊற வச்சுட்டேங்க. நல்லா 2-3 முறை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டுங்க, அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் ஒரு 3 மணி நேரம் இதை ஊற வச்சுட்டேங்க. ஊற வைக்கும்போதும் களைஞ்சிட்டேன். இப்போ திருப்பி ஒரு முறை களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. நம்ம கருவேப்பிலை அடை அப்படிங்கிறதால கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உருவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே தான் சேர்க்குறேங்க. காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், தேவைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கலாங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தக்காளி கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. தக்காளி நான் ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் இந்த மாதிரி ஒரு 7-8 மிளகாய் எடுத்திருக்கேங்க. பூண்டு ஒரு 15 பல், ஒரு 6-7 சின்ன வெங்காயம், புளி, இவ்வளோதாங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறோம். தண்ணியெல்லாம் விட வேண்டியது இல்லைங்க, இந்த தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது. இப்போ இது ரெண்டையுமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதே மாதிரி தக்காளி கார சட்னிக்கு நல்லா கொதிக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை அடைக்கும் அரைச்சாச்சுங்க, கார சட்னிக்கும் அரைச்சாச்சு. இப்போ கருவேப்பிலை அடை பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து தாளித்து விட்டுறலாங்க. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நீங்கள் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த சட்னி கலவையை சேர்த்துடலாங்க.
இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதித்து வரணுங்க. இப்போ நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் போட்டுடலாங்க. இது நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே அடைக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து கலந்துடலாம். இப்போ நம்ம சட்னி கொதிக்கிறதுக்குள்ளே அடமாவு கலவையை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இந்த பவுலுக்கு மாற்றிட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ இந்த அடமாவு கலவையில் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு 5-6 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துறேங்க. பெரிய வெங்காயம் நான் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 6 பல் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் சேர்க்குறதால பெருங்காயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் குட்டி குட்டியாக நறுக்கி கூட சேர்க்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நல்லா கலந்து வந்துடணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கரைச்சிருக்கேன். நான் ரொம்ப கெட்டியாக ஊற்ற மாட்டேங்க, இந்த அளவுக்கு தான் கரைச்சி ஊற்றுவேன். இப்போ நம்ம அடைகள் ஊற்றிடலாங்க. நம்ம அடமாவுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே பாருங்கள், சட்னி இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இது இன்னும் கொஞ்சம் மட்டும் சுண்டி வரணும். இதை பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம அடைகளை ஊற்றிடலாங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அடை பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்குங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ அடை ஒரு பக்கம் ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடையுமே உள்ளே வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம பெரட்டி விட்டுடலாங்க. மிதமான தீயிலே வச்சு வேக வச்சு எடுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமே செவந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்தடுத்த அடைகளையும் ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க.
இதே போல் நான் அடுத்தடுத்த அடைகளையும் ஊற்றிடுறேங்க.
சின்ன சின்ன அடைகளாக கூட நம்ம ஊற்றி கொடுக்கலாங்க. இதுலேயே வேணும்னா மேலால் கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கும்போது மேலால் கொஞ்சம் கேரட் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெய் விட்டு கூட கொடுக்கலாங்க. இந்த அடை வந்து சீக்கிரமாக செவந்துருங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ ரொம்ப சுவையான சத்தான கருவேப்பிலை அடையும் கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. என்ன தான் கார சட்னியெல்லாம் இருந்தாலும் இந்த நாட்டு சர்க்கரைக்கு விட்டது தாங்க. அடை அப்படின்னாலே நாட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த ரெசிபிஸ் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதுவும் இந்த கருவேப்பிலை அடை சான்ஸே இல்லைங்க. சாதாரணமாக குழந்தைங்கள்லாம் வந்து கருவேப்பிலை சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அடையிலெல்லாம் போட்டு சுட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து நாட்டு சர்க்கரை தான் பிடிக்கும். இருந்தாலும் சட்னி அரைச்சிட்டா இதுக்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம். நைட்டு வந்து இட்லி தோசைக்கு வச்சுக்கலாமே நான் கார சட்னியை அரைச்சிட்டேன். இந்த நாட்டு சர்க்கரை தொட்டு இந்த அடையை சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டுங்க. இந்த கார சட்னிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கார சட்னிக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த அடையில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா கருவேப்பிலையோட சத்துக்களும் நமக்கு கிடைக்குதுங்க. நம்ம கலந்துருக்க பருப்பு வகைகளோட புரோட்டீனும் நமக்கு கிடைக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.